கொடுத்தாங்கன்னா எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து ஒரு மாக் ட்ரில் நடத்த போறாங்களாம். ரெண்டாவது சிவிலியன் அண்ட் ஸ்டூடெண்ட் ட்ரைனிங், ஓகேவா? பொதுமக்களும் ஸ்டூடெண்ட்ஸும் வந்து in case of situation like this, ஒரு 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 அசாதாரணமான ஒரு நிலவரத்தில் எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கறத சொல்லி தருவாங்களாம். மூணாவது வந்து பிளாக் அவுட் மெஷர்ஸ். திடீர்னு ஃபுல்லா பவர் கட் ஆயிடுச்சுன்னா, திடீர்னு கம்ப்ளீட் பிளாக் அவுட் ஆயிடுச்சுன்னா அந்த சுச்சுவேஷன்ல எப்படி ரியாக்ட் பண்ணணுங்கிறத சொல்லி தர போறாங்க. நாலாவது கேமோஃபிளாஜிங் வைட்டல் இன்ஸ்டாலேஷன்ஸ். வைட்டல் இன்ஸ்டாலேஷன்னா மிகப்பெரிய, இப்போ அணுமின் நிலையம் இருக்குது நம்ம ஊர்ல, ஏர்போர்ட்ஸ் இருக்குது, இதெல்லாம் மேசிவ் செக்யூரிட்டி கொண்ட அமைப்புகள், கரெக்டா? இதெல்லாத்தையுமே வந்து நம்ம எப்படி கேமோஃபிளாஜ் பண்ணி வைக்கணும், ஊர்ல மேல இருந்து பாக்குறப்போ பக்கத்துல இருக்கிற ஏரியாவுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியாத மாதிரி எப்படி கேமோஃபிளாஜ் பண்ணி வைக்கிறது, எப்படி வந்து அதுக்கு ஒரு போர்வை போத்தி வைக்கிற மாதிரி எப்படி வைக்கிறது, பேசிக்கா மேல இருந்து பாக்குறப்ப வித்தியாசம் தெரியக்கூடாது, அந்த மாதிரி எப்படி வைக்கிறது அப்படிங்கறத வந்து சொல்லி தர போறாங்க. பச்சோந்தி மாதிரி எப்படி அதை மாத்தி வச்சுக்கிறது. And last one evacuation plan and updates and rehearsals வந்து இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. காப்பாத்தி கொண்டு போகிறது எப்படி, ஒரு இடத்துல இருந்து தப்பிக்கிறது எப்படி, இதெல்லாத்தையும் சொல்லி தர போறாங்கிறாங்க. சோசியல் மீடியா ஃபுல்லா இருக்கக்கூடிய சேட்டர் என்னன்னா, கைஸ் it's getting serious, என்னமோ பெருசா நடக்க